இருக்குது. ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டல் சார்பில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாண்டன்னு நானும் பார்க்கல. இன்றைக்கு எலிக்காய்ச்சல் மாதிரியான ஒரு வைரஸ் வந்திருக்காம்.
ம்.
அதால இதுவரையும் 6 பேர் இறந்திருக்கணுமாம். அதுண்ட ரத்த மாதிரி கொழும்புக்கு மற்றும் கண்டிக்கு அனுப்பி இருக்கணுமாம் என்ற அளவுக்கு வந்திருக்கணும். இது கூட ஒரு யாற்ற மாற்றத்தால வந்தன்றதை எதிராக்க இருக்கிற எல்லாரும் புரிஞ்சு கொள்ளட்டும். என்ன
புரியாத புதிரா சொல்லாம விடுங்க. அது ஒரு ஏதோ ஒரு சதி என்று சொல்றாங்க வாரீங்களா? ஒரு வேணுமென்று சொல்லி இவங்க பரப்புறாங்க நோய் என்று சொல்லி சொல்ல வாரீங்களா? அப்படியா?
இது அது பிச்சை தெருப்புற காலன்றாங்க.
இல்ல, இது நான் அந்த என்ன சில இதுவால் இருக்குதுன்னு. ஆனால் நான் இப்ப உது சதியன்றதை நான் எதிர்பார்க்கலையன்னு. ஆனா உந்தளவுக்கு ஒரு பெரிய அதை ஒரு ஒரு முன்னேற்றமா எடுக்கிற அளவுக்கு நிலைமை ஆயிருக்குன்ற யாழ்ப்பாணம்ன்றதுதான் என்ன இதுல நான் யோசிக்கிறேன்.
சொல்ல வர கருத்து என்ன இதுல? இந்த நோய் சம்பந்தமா நீங்க சொல்ற கருத்து என்ன சொல்ல வாரீங்க?
இல்ல, நான் என்னன்னா ஒன்று இந்த இதுவரையும் என்ன இப்ப ஹாஸ்பிட்டல்லையே ஒரு நோய் வந்தால் அதை பற்றி பெரிய அளவுல வெளியாலே ஒரு அவுட்புட் சனத்துக்கு தெரியாம இருந்த அவுட்புட் இன்றைக்கு சனத்துக்கு தெரிகிற லெவலுக்கு வந்திருக்கு. அது கூட அந்த மாற்றம் வந்தது வேற யாரால, எங்கண்ட அர்ச்சுனாவாலே என்றதை சொல்ல வாரேன்.
ஆ ஆ ஓகே. ஆ கட்டாயம்.
சரியோ, ரைட்.
ஓகே ஓகே ஓகே. நல்ல நல்ல.
அடுத்தது என்ன, இப்ப உண்மையாவே எங்கண்ட நாட்டுல லஞ்ச ஊழல் என்று அரசாங்கம் அறிவிக்க முதல் அமெரிக்கா கவர்மெண்ட் பழைய ஒரு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் ஒரு இன்சார்ஜ், ரஷ்யாவுல இருந்த தூதுவரே அமெரிக்காண்ட லஞ்ச ஊழல் பட்டியலில் அவன் குடும்பத்தையே தடை செய்திருக்கு அமெரிக்காக்களை வராம. சரியோ, இது கூட எங்கண்ட நாட்டுல அமெரிக்கா வைக்கிற ஒரு செக் தான் நான் அதை எதிர்பார்க்கிறேன்.
ம் ம்.
சரியோ, மற்றது இப்ப புதுசான விஷயங்களை விடன்னா இப்ப எங்கண்ட சும்மா ஒரு கதைக்கு நான் இந்த மீடியா சம்பந்தமா ஒவ்வொரு இடத்துல போய் கதை கேட்கல.
ஏ.
இன்றைக்கு இந்த நோயல் இந்த எல்லாத்துக்கு வாரத்துக்கு காரணம் என்றதை யோசிச்சு கதைப்போமோன்னு யோசிச்சேன் நான். அதுல கூட ஒரு ஆள் சும்மா ஒரு கதைக்கு கேட்டது, அடே முந்தி நீங்கெல்லாம் தாங்கள் பெரியாக்களா இருக்கிற, அதாவது சின்ன வயதுல இருக்கிற காலத்துல ஒரு கோயில்லையோ ஒரு ஊர்ல இருக்கிற எண்ணத்துலயுமே சுவாமியை தூக்கி கொண்டு திரிகிறது. இப்ப ஒரு கோயில்ல சுவாமிய சகடையில வச்சு தள்ளுற நிலைமை ஆயிட்டு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டார். ஒரு தோட்டாள்கிட்ட போய் நான் சும்மா ஒரு ஜென்ரலா அவர்கிட்ட இன்னொரு கிராமத்தை பற்றின ஒரு இதோட கேட்கல. அவர் என்ன கேட்ட கேள்வி, முந்தி உங்க இத்தனை பெரிய வாகனங்கள் இந்த கோயில்ல இருக்கு, அவங்களாத்தையும் தூக்கி திரிஞ்சது, இப்ப ஒரு சின்ன வாகனத்தையே சகடையில வச்சு இழுக்கிற நிலைமை ஏன் யாழ்ப்பாணத்துல வந்தேன். நானும் உண்மையா நீ எனக்கு தெரியான்னு நீங்களே சொல்லுங்க. அதுக்கு அவர் சொன்ன என்னன்னா, முந்தி ஒரு சும்மா நல்ல வடிவா தோட்டம் செய்து அதுக்கு இந்தலா பெரிய யூரியாவோ அல்லது ஒரு கெமிக்கலோ பாவிக்காம தோட்டம் செய்து அந்த மரக்கறியை எடுத்து சாப்பிட்டு இருந்தவங்க நல்ல உஷாரா இருக்கிறாங்க. ஆனா இந்த காலம் எல்லாம் மாற்றி அமைச்சு சாப்பிடுறதால இன்றைக்கு ஒரு தரம் பலம் இல்லாம இருக்கிறீங்க நீங்கள் என்று சொன்ன அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன. இதுல நான் இந்த நோயின் சதவீதம் என்ற 2009க்கு முதலும் பிறகும் என்று பார்த்தோம்னா 2009க்கு முதல் என்ன இந்த கண்டாண்டாடி கெமிக்கல் உரமோ அதே மாதிரி ஓவரான இப்ப எக்ஸாம்பிள் 15 நாள் இருக்கிற பானே யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டாங்க. இங்க வெளிநாட்டை விடுங்க, அங்க முந்தி 2 நாளுக்கு மிஞ்சி பான் இருக்கிற வரலாறு இருக்கான்னு இப்ப ஒரு 15 நாள் இருக்கக்கூடிய டேட் போட்ட பானே வந்துட்டு இந்த பேக்கெட் சாப்பாடும் வேற வேற தான் என்ன நோயும் கூடிக்கொண்டே போகுது.
ம்.
முந்தி எமளா சனம் இருந்தது, எமளா டாக்டர் இருந்தது, ஹாஸ்பிட்டல் எமளா கட்டடம் இருந்த, எமளா குறைய நோயாளிகள் போனது. இப்ப இந்தலா வந்து முடிய இந்தலா பிரச்சனை விடுறது. இப்ப முந்தைய ஒரு வெள்ளம் வந்து முடியவேன்னா இந்தலாத்துக்கு ஒரு சடாரண்ட ஒரு நோய் வந்து 6 பேர் உடனே மரணிக்கிறன்ற நிலைமை இருந்ததா நான் கேள்விப்படையில்லை. ஆனா இப்ப உந்தலாத்துக்கு அதாவது என்ன ஆக்கள் பலம் வந்து சரியா குறைய நோயலும் எந்த ரேஞ்சில வருது. இதுல ஹாஸ்பிட்டல் தனியா பிள்ளைன்னு சொல்ல இல்லைன்னா டோட்டலா எங்கட இடத்தை மாத்தி இருக்கிறாங்கன்னு கூட சொல்லியிருக்கேன்.
இப்ப என்னன்னா தம்பி, ஒரு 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 நிமிஷம், ஒரு காலத்துல 15 புள்ளிகள் 10 புள்ளிகள் பெத்தாக்கலாம், 2 புள்ளிகள் எல்லாம் பெற்று கொண்டிருக்கணும். அதுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் வரும் போலாம் கிடக்குறீங்க சொல்றதுக்கு சொல்லுங்க.
இல்ல நான் இதுல சொல்ற வந்தேன்னா இது வந்து தனியா நான்
கதைங்க. இல்ல, நீங்க சொல்ற கதையை பார்க்க ஏலாம சாமி தூக்கவே ஏலாம நிக்கிறீங்கன்னு சொல்லி நிக்கிறவன்ற மாதிரி சொல்றீங்க. அதான் நான் சொன்னா அது உண்மையில சகடை என்றதை என்னன்னு சொன்னா அந்த இல்ல இல்ல ஒரு ஒரு விஷயம் இருக்கப்பன்
ஆனா உண்மையா நீங்க ஊர்ல எந்த இடத்துலயுமே விசாரிச்சு பாருங்கோ. இப்ப இந்த ஊர்ல எந்த இடத்துலயும் விசாரிச்சு பாருங்க, இப்ப வாகனங்கள் வந்து அநேகமா சகடையில வச்சு தள்ளுற நிலைமைக்கு வந்துட்டுது.
சொல்லுங்க
இத கூட ஒருவர் கூட அந்த
தம்பி. இப்ப அது மாத்திரம் மட்டும் இல்ல, இப்ப இன்னொரு என்ன பிரச்சனை இருக்கு. முந்தி எல்லாம் வந்து பாடைய ஒரு ஆள் செத்தா அந்த அதுக்கு கௌரவம் கொடுத்து அந்த உறவுக்காரர் பிள்ளைகள் என்று சொல்லி அதை அந்த சங்கட பாடையை அம்மாவோ அப்பாவோ செத்தாலோ உறவோ செத்தா சுமக்கிறது, மாறி மாறி சுமந்து சுடுகாடு வரையும் போறது. இப்ப அந்த முறைமையெல்லாம் மாத்தியாச்சு தானே தம்பி. இப்ப இனியானில் கஷ்டப்பட்டது ஏலாத வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பம் தான் அப்படி காவி கொண்டு போய் நம்ம ஒழிய இன்றைக்கு ஒரு பணக்காராக்களோ நோமலான சராசரி குடும்பங்கள் எல்லாம் அது வாகனத்துல வச்சு கொண்டு ஸ்பெஷலாக கொண்டு போய் அதுக்கு முன்னால் இறக்கி செய்கிற நிலைமையா காலம் மாறிட்டுது. அப்ப ஒவ்வொன்றும் காலத்தின் ஏற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நவீன காலமாக தான் மாறுது. முந்தியெல்லாம் ஒரு கல்யாண உடனே விருந்தோம்பல் என்று சொல்லி எல்லா உறவுகளும் போய் 10 நாளைக்கு முதலே பலாயிரம் ரூபாய் போய் கொட்டில் போட போய் அது ஒரு காலமாக இருந்தது, அன்புக்குரிய காலம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா எப்போயுமே ஒரு காய்ச்சல் என்று சொன்னால் அந்த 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 போட்டுக்கு வந்து குறிப்பிட்ட சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் கொடுத்து அங்க இருந்து இப்ப இந்த சொந்தக்காரர் வந்து இடியப்பங்களை ஒரு ஒரு ஆக்கடை வீடுகளுக்கு கொடுத்து விடுறாரு. ஏன்னா அங்க பாசம் இருந்தது. இப்ப இந்த வீட்டை வந்து முடிய ஒரு கோர்லிக்ஸ் இப்போ யாருக்காவது வருத்தம் வந்து செத்தா தான் வருது செத்தா வீட்டுக்கு. அப்ப காலங்களும் எல்லாம் மாறிக்கொண்டு போகுது, மனிதர்களும் மாறிக்கொண்டு போயினோம். இதுதான் உண்மை.
சொல்லுங்க.
அதுக்குள்ள நானும் என்ன உண்மையாங்கண்ட சமூகத்தின் அக்கறைகளும் குறைஞ்சதுக்கும் ஒரு காரணம் நீங்க சொல்ற மாதிரி, மற்றது இந்த எல்லா முறை மாற்றத்திலேயும் ஒரு காரணம் இருக்குன்னு நான் நம்புறேன். என்ன அத சொல்ல வந்தேன் இதுல.
அது சரி, அது உண்மைதான்.
உதாரண
எனக்கு ஒரு சந்தேகம், உங்களை குறிப்பிட்ட மன்னிக்கணும்.
ஓகே,
இப்ப என்ன எங்கட வடபகுதியில யாழ்ப்பாணம், குறிப்பா யாழ்ப்பாணத்துல மெடிக்கல் மாஃபியாக்களோட ஆட்சி தான் கூட. இவர்களால புது புது வருத்தங்களை உருவாக்க முடியுமா முடியாதா?
முடியும்.
கட்டாயம் அண்ணா. இன்றைக்கு ஒரு
அப்ப அப்படியும் ஒரு சூழ்ச்சிக்கான ஆரம்பமாகவும் இருக்கலாம் இல்ல அது?
வேர்ல்ட் நியூஸ்லயே என்ன அமெரிக்காண்ட ஒரு ஆய்வகத்துல இருந்து, சாரி ஆஸ்திரேலியாண்ட ஒரு ஆய்வகத்துல இருந்து பாக்டீரியாவில் வைரஸ் சம்திங் ஏதோ ஒன்று காணாம போயிட்டு தான் என்றதே அதை வச்சு ஒரு பெரிய டொபிக் எல்லாரும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. இத மாதிரி எங்க இடத்துல ஒன்று நடந்தா கூட வெளியால வர்றதுக்கு நியூஸ் இல்லையே.
ஏன்னா நாங்க எங்க இதுல இப்ப கேட்பாரத்தை இருக்கிறதால எவனுமே இதை செய்து போகலாம், அதுதான் பிரச்சனை.
இல்ல
கேட்க வர்றவனையும் அடிச்சு மட்டம் தட்டுறதுதான் எங்களுடைய எண்ணத்தோட ஆபத்து.
இதுல உண்மையா உண்டுன்னு நீங்க மற்றது பாத்தீங்கன்னா இதுக்கு உரம் செய்யற கொம்பனியும் மருந்து செய்யற கொம்பனியும் அதே அநேகமா உண்டா இருக்கும் அண்ணன். இது விவசாயத்துக்கு உரம் செய்யற கொம்பனியும் மனுஷருக்கு மருந்து செய்யற கொம்பனியும் அநேகமா அது ரெண்டு பேர்ல இருந்தாலும் தாய் கொம்பனி வந்து ரெண்டும் உண்டா இருக்கும். அப்ப நீங்க அதுலயே பார்க்க வேணும் என்ன மரக்கறியால கிருமியை அனுப்பி போட்டு தோட்டத்துக்கு போடுற பசலையால கிருமியை அனுப்பி போட்டு பேந்து மருந்தால அந்த கிருமிக்கு இது செய்யறா. ஏன்னா முந்தி நீங்கள் இந்த சும்மா ஒரு இதுக்கு காய்ச்சல், தடிமன், அதை விட டயபெட்டிக்ஸ் இதுவெல்லாம் இருந்த இப்ப எத்தனை நோய் என்ன எத்தனை விதமா வருது.
அம்மாட்ட சொல்லி விட்டேன் நான் அப்பாவா
நீங்க ஒரு காலத்துல எலிக்காய்ச்சல் ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அப்பா
அப்ப நான் என்ன இதுல யோசனைன்னா இன்றைக்கே இந்த விவசாயத்தின் இதை கதைப்போம் சுரேஷ் இனி வேற யாக்களுக்கும் கதைக்க டைம் இருக்குன்னா கொடுங்க அண்ணா.
தம்பி, இதுல நீங்க அப்படி அந்த இடத்துல சொல்ல வேண்டி வந்ததால நான் ஒரு விஷயத்த சொல்லி போட்டு விடுறேன். என்னன்னு சொன்னா, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்கள் அந்த பெரிய மேலத்திய மாடுகள் எல்லாம் மேற்கத்திய மாடுகள், இந்த ஜேசி மற்றது அந்த என்னன்னு சொல்றது அந்த எங்கட ஜேசி மாடுகள் அதில் எல்லாம் இருக்கணுமல்லோ. அப்ப அப்படியான மாடுகள் எல்லாத்துக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த தடுப்பு மருந்துகளுக்குள்ளேயே வந்து இன்னொரு தொற்று நோயிலே மேத்தி விடுறது. அந்த தடுப்பு மருந்துகளா இல்லை அந்த மருந்துகள் முடிய பேருந்து அதுகளுக்கு வருத்தம் பெற பேருந்து நாங்கள் மருந்துகளை வேண்டுறோம். இதுகள் எல்லாம் ஒரு மாஃபியா முறையான வேலைகள் தான். அவன் தான் எங்களோட பணங்களை செலவழிக்க வச்சு இதுகளுக்குள்ள எங்களை எடுத்துக்கொண்டு போறது. அது உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு அது விளங்குமன்றா தெரியாது. இதுகளெல்லாம் உண்மை. ஒன்றை உருவாக்கி ஒன்றை அழிக்கிறதுக்கு ஒன்றை அதுக்குள்ளே ஒன்றை உருவாக்குறாங்க. இதெல்லாம் கதைச்சா நாங்கள் அரசியலுக்குள்ளேயே போக கிடையாது, இதுகளுக்குள்ளேயே போவோம்.
ஏன்னா மர
முதல்ல எவ்வளோ
ஆமாண்ணா,
ஓ
பேருக்கு விளங்குதோ இல்லையா?
இனி நீங்க கதையை இதை மாத்துவோம்.
உத மாத்துவோமா?
வேற யாரும் கதைக்க போய் நம்மளாலும் கதைங்க.
Thank you.
Okay.
வேறு யாரும் என்ன கதைக்க போறீங்க?
தயவு செய்து உறவுகளே லைக் அடியுங்க ப்ளீஸ்.
மற்ற வேற இதுவளும் என்ன இப்படி இதுவளும் அரசியல் வந்தன்னா உண்டு இவைகளும் இனி.